இப்போ நாம் பார்க்க போகிறது ninth maths first chapter exercise one point டூவில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பின்வரும் கணங்களின் ஆதி எண்ணை காண்க. அஞ்சு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. ஆதி எண் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். M equal P comma Q comma R comma S comma T comma U கொடுத்துருக்காங்களா? இப்போது ஆதி எண் அப்படின்னும் போது இந்த ஒரு எண்ணிக்கை நம்ம எடுத்து எழுதணும். இப்போ எண்ணிக்கை நம்ம என்ன பண்ணுவோம்? என் ஆஃப் இங்கே என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? இப்போ எம்னா எம் எடுத்து எழுதிக்கோங்க, எக்ஸ்னா எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இங்கே எம் தான் இருக்குது. இப்போ என்ன என் ஆஃப் எம் ஈக்குவல் எத்தனை உறுப்பு இருக்குது இதில்? ஆறு உறுப்பு இருக்குது. என் ஆஃப் எம் ஈக்குவல் ஆறு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். இப்போ கொஷின் பாருங்கள். P equal x such that x equal three n plus two comma n belongs to W மற்றும் எக்ஸ் லெஸ் தென் ஃபிஃப்டீன். இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? இப்போ எக்ஸுக்கு ஒரு ஃபார்மேட் மெத்தட் கொடுத்துருக்காங்க. இதில் என் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ, அதாவது முழு எண். சரிங்களா? எக்ஸோட மதிப்புகள் எது எது வரைக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க? பதினஞ்சுக்குள்ளே. பதினஞ்சு கிடையாது, நமக்கு கீழே கோடு கொடுக்கல, பதினஞ்சுக்கு உள்ள. முழு எண்ணா எதில் ஆரம்பிக்கும்? டபிள்யூ ஜீரோலேருந்து ஆரம்பிக்குமா? இங்கே என்னன்றது எப்படி இருக்கும் நமக்கு? முழு எண் ஜீரோலேருந்து ஆரம்பிக்குமா? அப்போ ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா எக்ஸட்ரா இதே போல் போயிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு x equal three n plus டூன்னு ஒரு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்ளை பண்ணும்போது எக்ஸோட மதிப்பு நமக்கு இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பதினஞ்சுக்கு உள்ளே, பதினஞ்சு கிடையாது, பதினஞ்சுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இப்போ என் ஈக்குவல் ஜீரோ அப்ளை பண்ணலாமா? இப்போ என் ஈக்குவல் ஜீரோ எனில், இப்போ என் ஈக்குவல் ஜீரோ எனில்னும் போது x equal x equal three n plus டூன்னு வருமா? அப்போது த்ரீ இன்ட்டு இப்போ என்னக்கு பதில் இங்கே ஜீரோ அப்ளை பண்ணலாம். ஜீரோ ப்ளஸ் ரெண்டு. அப்போ மதிப்பு என்ன ஆகும்? ஜீரோவோட ரெண்டு, ஜீரோவையும் மூணையும் பெருக்குனா ஜீரோ கூட பெருக்குனா வகுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ ஜீரோ ப்ளஸ் ரெண்டு அப்படியே வந்துடும். இப்போ மதிப்பு என்ன? இரண்டு. சரிங்களா? ஒரே டைம் ரெண்டு ஈக்குவல் போடக்கூடாது. ஒன்று ஈக்குவல் போட்டால் அதுக்கு நேராக போடும் போது இம்ப்ளைஸ் தான் போடணும். சரிங்களா? அடுத்து என் ஈக்குவல் ஒன்று எனில் ஒன்று அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? X equal three n plus two. இது ஃபார்முலா. ஈக்குவல் த்ரீ இன்ட்டு என்னக்கு பதில் ஒன்று ப்ளஸ் ரெண்டு, மூணு இன்ட்டு ஒன்று மூணு. இப்போ மூணு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? அப்போ மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு. பதினஞ்சு விட கம்மியாக தான் இருக்குது. அப்போ அடுத்து என் ஈக்குவல் ரெண்டு எனில் இப்போ ரெண்டுன்னும் போது x equal three n plus two formula equal three into என்னுக்கு பதில் இங்கே ரெண்டு அப்ளை பண்ணிக்கலாம், ப்ளஸ் ரெண்டு. மூணு ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு. ஆறு ப்ளஸ் ரெண்டு கூட்டும் போது எட்டாம். அடுத்து n equal மூணு எனில், மூணுன்னும் போது formula x equal three n plus two. இப்போ n equal three apply பண்ணும்போது மூணு இன்ட்டு மூணு வருமா? ப்ளஸ் ரெண்டு அப்படியே வந்துடும். மூணு இன்ட்டு மூ மூணு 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 பெருக்கும்போது என்ன வரும்? நைன் ப்ளஸ் டூ ஆட் பண்ணால் என்ன வரும்? லெவன். சரிங்களா? அடுத்து இப்போ நமக்கு இது ஃபிஃப்டீனுக்குள்ளே தான் வருது. இப்போ அடுத்து n equal நாலு எனில், இப்போ நாலு அப்ளை பண்ணால் formula x equal three n plus two equal மூணு இன்ட்டு என்னுக்கு பதில் நாலு ப்ளஸ் ரெண்டு. மூணு இன்ட்டு நாலு பன்னிரெண்டு, ப்ளஸ்ஸு ரெண்டு ஆட் பண்ண என்ன வரும்? பதினாலு. இதுக்கு மேலே நம்ம நம்ம எழுதுனாங்கன்னா நமக்கு பதினாலை விட அதிகமாக தான் கிடைக்கும். நமக்கு எக்ஸ் லெஸ் தென் பதினஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது பதினஞ்சை விட சின்னதாக இருக்கணும். பதினாலு, பதினாலுக்குள்ளே இருந்தால் அதுதான் நமக்கு இதனுடைய மதிப்பு. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இந்த ஃபோர் பி பி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ பி ஈக்குவல் ஃபஸ்ட்டுனா ரெண்டு, ரெண்டு கம்மா அடுத்து கண்டுபிடிச்ச மதிப்பு என்ன? அஞ்சு, அடுத்து எட்டு, அடுத்து பதினொன்று, அடுத்து பதினாலு. சரிங்களா? இப்போது இதனுடைய ஆதி எண், அதாவது எண்ணிக்கை என்ன வரும்? என் ஆஃப் பி இருக்குது. அப்போ என் ஆஃப் பி ஈக்குவல் எத்தனை உறுப்பு இருக்குது? அஞ்சு. அப்போ என் ஆஃப் பி ஈக்குவல் ஐந்து. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். Q equal கணத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க y such that y equal four divide by three n comma n belongs to N மற்றும் two less than or n less than or equal five கொடுத்துட்டாங்க. இங்கே இங்கே நம்ம கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? இது நமக்கு formula y equal four divide by three n அப்படின்றது ஃபார்முலா. இங்கே என் நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க? நேச்சுரல் நம்பர்ஸ் தான் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அந்த நேச்சுரல் நம்பர்ஸ் நமக்கு லிமிட் என்னன்றது நேச்சுரல் நம்பர்ஸ் லிமிட் வந்து ரெண்டுக்கு மேலே இருக்கணும். ரெண்டு கிடையாது. அப்போ ரெண்டுக்கு மேலேனா மூணு, நாலு, அதே சமயம் அஞ்சு வரைக்கும் தான் இருக்கணும். அப்போது அஞ்சு. இப்போ என்னன்றது இந்த மூணு ஒரு நம்பர்ஸை வந்து நம்ம இந்த ஃபார்முலா பிரதியிடும் போது நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா மதிப்பு, அதுக்கான ஆதி எண் அதாவது எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு n equal மூணு அப்ளை பண்ணலாமா? N equal மூணு எனில் இப்போ ஒய் ஈக்குவல் நாலு டிவைட் பை மூணு இன்ட்டு எண்ணுக்கு பதில் இங்கே மூணு பிரதிடலாமா? பிரதிடும்போது என்ன வரும்? நாலு டிவைடட் பை மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. சரிங்களா? இப்போது என் ஈக்குவல் நாலு எனில் அப்போது ஒய் ஈக்குவல் ஃபார்முலா என்ன? நாலு டிவைடட் பை மூணு இன்ட்டு என்னுக்கு பதில் நாலு கொடுத்துக்கலாமா? இல்லை ஃபார்முலா அப்ளை பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம் ஒரு ஸ்டெப்பு. அப்போது நாலு டிவைட் பை மூணு இன்ட்டு நாலு பன்னிரெண்டு. இப்போ நாலு பன்னிரெண்டு கேன்சல் ஆகுமா? இப்போது ஒரு நாங்க நாங்கள் மூணு நாங்க பன்னிரெண்டு. இப்போ ஒன்று பை மூணு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஐந்தா. அப்போ என் ஈக்குவல் ஐந்து அப்படின்னு பிரதியிடம் செய்யும் போது ஒய் ஈக்குவல் நாலு டிவைட் பை மூணு இன்ட்டு என்னுக்கு பதில் ஐந்து. சரிங்களா? இப்போ என்ன வரும்? நாலு டிவைட் பை மூணு இன்ட்டு ஐந்து பதினைந்து. எடுத்து எழுதிக்கலாமா? நமக்கு முன்ன என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? க்யூ. அப்போது க்யூ ஈக்குவல் ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சோம்? நாலு பை ஒன்பது, அடுத்து ஒன்று பை மூணு கம்மா அடுத்து நாலு பை பதினைந்து. சரிங்களா? இப்போது இதுக்கான ஆதி எண் உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன? உறுப்புகளின் எண்ணிக்கைன்னா என் ஆஃப் க்யூன்னு எழுதுவோம். இங்கே என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்களோ அதை அங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஈக்குவல் எத்தனை இருக்குது? மூணு இருக்குது. அப்போ என் ஆஃப் க்யூ ஈக்குவல் மூணு. சரிங்களா? ஃபோர்த் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். R equal x such that x ஆனது முழுக்கள், எக்ஸ் பிலாங்ஸ் டு இசட். இசட்னா இன்டீஜர், தமிழில் சொல்லணும்னா முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோமா? மற்றும் மைனஸ் அஞ்சு less than or equal x less than five. சரிங்களா? இங்கே நமக்கு எக்ஸ் வந்து லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் அஞ்சிலிருந்து ப்ளஸ் அஞ்சுக்குள்ளே, ப்ளஸ் அஞ்சு கிடையாது, அஞ்சுக்குள்ளே. இதுக்கான எண்ணிக்கையை மட்டும் நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆதி என்ன எண்ணிக்கை. அப்போ எடுத்து எழுதலாமா? ஏன்னா ஃபஸ்ட்டு ஆர் கொடுத்துருக்காங்க. அப்போது ஆர் ஈக்குவல் இப்போ எக்ஸ் வந்து முழுக்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸு மைனஸ் அஞ்சுலேருந்து ஆரம்பிக்குது. அப்போது மைனஸ் அஞ்சு கம்மா அடுத்து மைனஸ் நாலு கம்மா மைனஸ் மூணு கம்மா மைனஸ் ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று கம்மா ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு. அஞ்சு கிடையாது. ஏன்னா நமக்கு லெஸ் தென் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, லெஸ் தென் ஈக்குவல் கொடுக்கல. ஈக்குவல் கொடுத்தா மட்டும் தான் அந்த நம்பர் எடுத்துக்கணும், இல்லைன்னா அதுக்கு முன்ன நம்பர் வரைக்கும் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இதுக்கான ஆதி எண் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா என்ன? என் ஆஃப் இங்கே ஆர் இருக்கா? அப்போ என் ஆஃப் ஆர் ஈக்குவல் எத்தனை உறுப்பு இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போ என் ஆஃப் ஆரோட மதிப்பு என்ன? பத்து.
ஃபிஃப்த் சப்டிவிஷன் பாருங்கள். எஸ் ஈக்குவல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரை உள்ள அனைத்து நெட்டாண்டுகளின், நெட்டாண்டுகள்னால் லீப் இயர், சரிங்களா? அதுக்கான கணம் கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன எஸ் கொடுத்துருக்காங்களா? அப்போது எஸ். இப்போது லீப் இயர்னு நமக்கு தெரியும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் இருக்கும். அப்போது லீப் இயர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நமக்கு நாலால் வகுப்படும் போது ஜீரோ வந்தால் அது லீப் இயர், ஜீரோ வரலன்னா அது லீப் இயர் கிடையாது. சரிங்களா? செக் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? Eighteen eighty two. இப்போ என்ன பண்ணலாம், இந்த எயிட்டீன் எயிட்டி டூவை வந்து நாலால் வகுக்கலாம். அப்போது ஒரு நாள் நாங்கள் பதினெட்டில் எத்தனை நாள் இருக்குது? நாங்க நாங் பதினாறு, மீதி ரெண்டு இருக்கா? இப்போது இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டில் எத்தனை நாள் இருக்குது? ஏழு நாள். இப்போது ஏழு நாள் இருபத்தி எட்டு. அடுத்து இங்கே பாருங்கள், நமக்கு இங்கே ரெண்டு. இப்போது ரெண்டு வந்து நாலை விட சின்னதாக இருக்குது. அப்போ ஜீரோ. இப்போ ஜீரோன்னா நம்ம வந்து புள்ளி வச்சு இங்கே ஜீரோ ஆட் பண்ணுவோம், அப்படி நமக்கு தேவை கிடையாது. இப்போ நானூற்றி எழுபது வந்துடுச்சு. இந்த ரெண்டு பேலன்ஸ் நமக்கு நமக்கு நிற்கிது. இந்த ரெண்டு வர்றதுனால இது வந்து என்னவாக இருக்கும், நமக்கு லீப் இயராக இருக்காது. இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது லீப் இயர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ரெண்டு இங்கே எக்ஸ் பெண்டிங்கில் நிற்கிது. இந்த ரெண்டை இந்த எண்பத்தி ரெண்டுக்கும் நம்ம ஆட் பண்ணி போடும் போது லீப் இயர் வருதான்னு செக் பண்ணலாமா? அப்போ என்ன வரும்? எயிட்டீன் எயிட்டி ஃபோர் ஆட் பண்ணாங்கன்னா அப்போ ரெண்டு தான் நமக்கு எக்ஸ்ட்ரா நிற்கிது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ரெண்டு நம்ம ஆட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இதை நாலு கொண்டு வகுக்கும் போது ஒரு நாங்க நாங்கள், இப்போ நாங்க நாங்க பதினாறு, மீதி ரெண்டு. எத்தனை? ஏழு நாங் இருபத்தி எட்டா. அடுத்து பாருங்க, ஒரு நாங் நாங்கள், நமக்கு மீதி எந்த ஒரு மதிப்பும் வரல. அப்போது இந்த எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ன்றது பார்த்திங்கன்னா நமக்கு லீப் இயர். நான் ஞாபகம் வச்சோம், எந்த வருஷம் கொடுத்துருந்தாலுமே சரி அந்த வருஷத்தை நாலு வகுங்க. வகுக்கும் போது இப்போது ஜீரோ வந்துடுச்சுன்னா அது லீப் இயர் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் ஜீரோ வரல, ரெண்டு வருது, ஒன்று வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மீதி என்ன அந்த ஒன்று வருதோ அந்த ஒன்று அதே வருஷத்துக்கு கூட ஆட் பண்ணி நீங்கள் வகுத்தீங்கன்னா நாளை கொண்டு கண்டிப்பாக உங்களுக்கு மீதி ஜீரோ கிடைக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணலாமா? இப்போ எயிட்டீன் எயிட்டி ஃபோர் இது ஒரு லீப் இயர். அடுத்த லீப் இயர்னால் இன்னும் ஒரு ஃபோர் ஆட் பண்ணணும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? எயிட்டீன் எயிட்டி எயிட்னு வருமா? அடுத்து அடுத்த லீப் இயருக்கு இன்னும் ஒரு ஃபோர் ஆட் பண்ணணும். அப்போ என்ன வரும்? Eighteen ninety two. அடுத்து அடுத்த லீப் இயர் என்ன வரும்? இன்னும் ஒரு ஃபோர் ஆட் பண்ணணும். அப்போது எயிட்டீன் நைன்ட்டி சிக்ஸு. அப்போ அடுத்த லீப் இயருக்கு இன்னும் ஒரு ஃபோர் ஆட் பண்ணணும்.
அப்போது இந்த இதில் பாருங்கள், நமக்கு என்ன வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரம்னு வருதா? இது நமக்கு செஞ்சுரியில் வந்துருச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம்ன்றது செஞ்சுரி. இது வந்து இப்போது லீப் இயர் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இப்போ நாலை கொண்டு வகுத்து பார்த்தோம். இந்த மாதிரி செஞ்சுரி வந்துடுச்சு அப்படின்னா இதை வந்து நானூறை கொண்டு வகுக்கணும். சரிங்களா? வகுத்து பார்க்கலாமா? மற்ற நம்பர்ஸ் வரும்போது அப்படியே எழுதிக்கலாம். செஞ்சுரி வரும்போது கண்டிப்பாக வகுத்து தான் பார்க்கணும். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தை வந்து நாலால் கிடையாது, நானூறால் வகுக்கணும். வகுக்கும் போது பாருங்கள், இப்போ இங்கே நானூறு, இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரம். எத்தனை இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நானூறு வந்து நாலு இருக்குது. அப்போ நாலு இன்ட்டு நானூறு ஆயிரத்தி அறநூறு. மீதி எவ்வளோ இருக்குது? முந்நூறு இருக்குது. முந்நூறு வர்றதுனால இது லீப் இயரான்னு கேட்டால் கிடையாது. அப்போது இந்த இயர் லீப் இயரில் நமக்கு வராது. சரிங்களா? அப்போனா இந்த இயர் நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அடுத்த நாள் ஆட் பண்ணால் என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, நைன்டீன் ஃபோர்னு வருமா? எப்பவுமே இப்போ இந்த மாதிரி செஞ்சுரி வரும்போது அதை நானூறால் வகுத்து பாருங்கள். நமக்கு அங்கே ஜீரோ கிடைச்சா மட்டும்தான் அந்த செஞ்சுரி நம்ம ஆட் பண்ண முடியும். ஜீரோ கிடைக்கலாம் செஞ்சுரி ஆட் பண்ண முடியாது. இப்போது ஆனால் அடுத்த நம்பர் எழுதும் போது என்ன நமக்கு செஞ்சுரி கூட இன்னும் ஒரு நாலு ஆட் பண்ணி எழுதணும். அப்போது நம்ம கொஷினில் கொடுத்துருக்கிறது என்ன? நைன்டீன் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உள்ள வரைக்கும் தான் நம்ம நம்ம எடுக்கணும். அப்போ நைன்டீன் ஃபோர், அது அடுத்த ஃபோர் நம்ம எடுக்கும் போது நைன்டீன் சிக்ஸை விட அதிகமாக வந்துடும். சரிங்களா? அப்போ இதோட ஓகே. அப்போது இதனுடைய ஆதி எண் எண்ணிக்கை எவ்வளோ? என் ஆஃப் எஸ் ஈக்குவல் எத்தனை இருக்குது? ஐந்து உறுப்பு இருக்குது. அப்போ என் ஆஃப் எஸ் ஈக்குவல் ஐந்து. சரிங்களா?